கூடிய சக்தியை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பாளிகள் அனைவரையும் உன் ரஹ்மத்தென்ற சூழில் சூழ்ந்து கொள்ளியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ரஹ்மத்தான பத்து எங்களை விட்டு செல்ல இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ரஹ்மத்தை முழுமையாக பெற்ற கூட்டமாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். நாங்கள் உம்மத்துகள் யா அல்லாஹ், ஹைரான உம்மத்து என்று குர்ஆனில் வர்ணித்திருக்கிறாயே, அந்த உம்மத்துகள் யா அல்லாஹ். அழுது கேட்கிறோம் யா அல்லாஹ், ஏங்கி கேட்கிறோம் யா அல்லாஹ், கண்ணீர் உகுத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் என்று உன்னிடம் மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் ரஹ்மத்தின் மழையை எங்கள் மேல் பொழிய வைத்து விடு யா அல்லாஹ். இந்த வெயிலின் வெப்பத்தை குறைத்து ரப்பே ரஹ்மானே அனைவருக்கும் சலாமத்தாக வாழ கிருபை செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரப்பே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். எங்களை கொண்டு தீனுடைய வேலை வாங்கி கொண்டே இருக்கிறப்பே, நீ உனக்கு பிடித்தமான வேலை செய்வதற்கு எங்களுக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். பெண்களுடைய துவாக்கள் தங்கு தடை இல்லாமல் இஹ்லாசுடன் கேட்டால் உடனே கபுலாகும் என்று எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் ரப்பே. அப்படி கேட்ட துவாக்களில் யாரெல்லாம் எத்தனை பெண்கள் வெற்றி பெற்று இருக்கிறார்களோ அந்த வெற்றியில் எங்களுக்கு நீ பங்களித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் யா ஃபத்தாஹ் என்று உன்னை கூப்பிட்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ வெற்றியாளன் யா அல்லாஹ், எங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ ரஸாக்கானவன் யா அல்லாஹ், வாரி வழங்குவதில் வல்லமை உள்ளவன் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ நற்கிருபையும் ரஹ்மத்தும் அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். முழு உம்மத்தையும் நீ காப்பாற்றி விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுக்கு எவ்வாறு உறுதியான ஈமானை கொடுத்து துன்ப துயரங்களில் சூழ்ந்து கொண்டாலும் அவர்கள் எவ்வாறு மார்க்கப்பற்றை விட்டு விடாமல் பற்றி பிடித்து வாழ்கிறார்களோ அதுபோல் ரப்பே ரஹ்மானே மார்க்கத்தில் இருந்து நிலைத்து வாழக்கூடிய நன்மையை தந்து விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுக்கும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய பேருதவியை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். அந்த வழியில் ரப்பே ரஹ்மானே இந்த உலகத்தில் யாரையெல்லாம் ஈமான் தாரிகளாக நீ தேர்ந்தெடுக்கிறாயோ, யாருக்கெல்லாம் ரஹ்மத்தை கொடுப்பேன் என்று நீ தேர்ந்தெடுக்கிறாயோ, யாருக்கெல்லாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பேன் என்று தேர்ந்தெடுக்கிறாயோ, யாரையெல்லாம் சொர்க்கத்திற்கு வாஜிமானவர்கள் என்று தேர்ந்தெடுக்கிறாயோ அவர்களின் பொருட்டினால் யா அல்லாஹ் எங்களையும் அந்த வரிசையில் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் அமல் மேல் நம்பிக்கை வைத்து கேட்கவில்லை யா அல்லாஹ். எங்கள் ரசூலின் மேல் முஹப்பத்து வைத்து, உன்மீது நாட்டம் வைத்து, உன்மீது நம்பிக்கை வைத்து, தவக்குல் வைத்து தக்குவாவுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ பொருந்திக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ். எல்லாருடைய மனக்கவலைகளையும் மன சுமைகளையும் அகற்றி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் மஜ்லிஸை விட்டு எழும்பு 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 முன் உன்னுடைய மாபெரும் உதவி எங்களிடம் நெருங்கி வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள அமலாக, அத்தகைய வாய்ப்புள்ள துவாவாக, அப்படி வாய்ப்புள்ள திக்ராக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரஹ்மத்தான பத்து எங்களை விட்டு செல்லும் போது அந்த பத்து எங்களுக்கு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். இந்த பத்து நாளும் இன்ன இடத்தில் இவ்வளவு பேர்கள் அமல்களில் ஈடுபட்டார்கள் என்று எழுதும் போது அதில் எங்கள் பெயரையும் எழுதிவிடியா அல்லாஹ், எழுதிவிடியா அல்லாஹ், எழுதிவிடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய எளிய சிவ துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நலன்களை கேட்டு உன்னிடம் பெற்றார்களோ அனைத்து நலன்களையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எந்தெந்த விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேடினார்களோ அந்தந்த விஷயத்திலிருந்து எங்களுக்கு நீ பாதுகாப்பு அளித்து விடுவாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. நீ கொடுக்கக்கூடியவன் யா அல்லாஹ், வாங்க தகுதி உள்ளவர்கள் யா அல்லாஹ். நீ கொடுக்கும் போது நாங்கள் அசட்டையாக இருந்து விடாமல், அமல் இல்லாமல் இருந்து விடாமல், அலட்சியமாக இருந்து விடாமல் உன்னிடம் கையேந்தி துவாவுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு தந்து உதவு யா அல்லாஹ், தந்து உதவு யா அல்லாஹ், தந்து உதவு யா அல்லாஹ். அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த ஆயுளை தந்து அனைவரும் ஒற்றுமையாக முகம் மலர்ச்சியாக நோன்பு வைத்து முழுமையாக நோன்பை அடைந்து தராவியாவை முழுமையாக தொழுது உன்னுடைய அருளையும் பொருளையும் பெற்றுக்கொண்டவர்களாக அருள்மறை திருமறையை காது குளிர கேட்டு மனங்குளிர வாங்கி எடுத்து ஓதி முத்தமிட்டு ஓதி எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் இந்த குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டும், இந்த குர்ஆன் எங்களுக்கு கபருக்கு வெளிச்சமாக்கும், இந்த குர்ஆன் எங்களுக்கு மறுமையில் சாட்சி கூறும் என்ற உணர்வுடன் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனி வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.